அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Farm Graduates Forum சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் இன்று ஒரு தொழில்நுட்பம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சி தலைப்பு விதவிதமான வியாதிகளுக்கு தீர்வு பூண்டு ஒன்றே என்பது ஆகும். இந்த தகவல்களை நமக்கு வழங்கிட சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்துள்ளார் டாக்டர் பி இளங்கோவன் அவர்கள். டாக்டர் இளங்கோவன் அவர்கள் தமிழ்நாடு வேளாண்மை துறையில் கூடுதல் இயக்குநராக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி ஆவார். தற்போது கேள்வி நேரம் ஆரம்பமாகிறது. முதலில் என்னுடைய ஒரு சிறிய கேள்வியோடு நான் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். சார், இந்த பச்சையாக பூண்டை சாப்பிடுவது அது தொடர்பான உங்கள் கருத்து, அது ஏதாவது அதுல அது நல்லது தானா ஏற்றது தானா, அது தொடர்பான தகவல்கள்.
அதாவது சார், வெங்காயத்தை கூட மன்னிச்சு விட்டுலாம் சார். இது வந்து காரம் ஜாஸ்தியா இருக்கும் சார். இது நெடி மாதிரி அதில் வந்து வாசம் அடிக்கிறது இல்லையா, அது போய் தோல்ல போய் இருந்தா சார் தோல் புண்ணெல்லாம் வருங்கிறாங்க சார், குடல் புண்ணு வருங்கிறாங்க அதுல. அதனால வந்து நமக்கு வந்து இப்ப சித்த வைத்தியர் சிவராமன் ஒருத்தர் இருக்காருங்க, அவங்க கூட இப்ப உரையாற்றிருக்காரு அதை பத்தி கூட. அவர் சொல்றது 4 இதை வந்து பால்ல அல்லது நீர்ல வேக வச்சா சாப்பிடுங்கிறார். வேக வைக்க வேண்டாம் தான் அவருடைய தன்மை கொஞ்சம் சாஃப்டாயிருது, கொஞ்சம் செரிமானத்துக்கு ஈஸியாயிருது. இது தவிர வந்து பொதுவாகவே நம்ம அந்த மாதிரி எல்லா வித பொருளுமே சேமிப்பு வைக்கிற இடத்துல சில நேரங்கள்ல இதுல ரசாயன பொருள் அடிக்கிற போது என்ன ஆகும்னா அதனுடைய சேமிப்பு தங்கி வந்து அதே பிரச்சனை உண்டாக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப நஞ்சுகள் எஞ்சி நஞ்சுப்பாங்க, அந்த சில கொஞ்சோண்டு இருக்கும், அது நமக்கு தெரியாது, டாக்ஸிக் லெவல் இருக்கும். அப்போ வேக வைக்கிற போது என்னன்னா அது எல்லாமே மாற்றங்கள் ஏற்பட்டு ஆவியா கூட சிலது போயிடும், சில தண்ணியில கலந்து போயிடும். இந்த மாதிரி நன்மை இருக்கிறனால நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து டைலூட் ஆயிடுச்சாக்கா பாய்சன் கிடையாது, அது மிரக்கல் இல்லை. அது வந்து நம்ம வந்து அந்த பாம்பு விஷமே பிறந்தான் சொல்லுவாங்க, ஆனா அந்த டைலூட் ஆட்டா அதை வேலை செய்ய முடியாது. அதனால அந்த மாதிரி நம்ம வந்து யாருமே வந்து அதை நேரடியாக சாப்பிடுறது பரிந்துரை இல்லை சார். விஞ்ஞான முறைப்படி அது தவறுங்கிறோம். முக்கியமான பாயிண்ட் வந்து உரிச்சிட்டோம்னாலே வாசம் அடிக்குது. ஆனா வெங்காயத்தை அளவுக்கு கண்ணு எரியாது, இருந்தாலும் வந்து உள்ள போட்டோம்னா அது வெறுமனே சாப்பிட முடியாது, பிராக்டிகலா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், தொண்டையிலே வந்து எஃபெக்ட் தெரியும் அதுக்கு. அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து அது வேக வச்சாலும் நல்லது சார்.
அத மாதிரி இந்த மலை பூண்டுக்கும் லோக்கல் நாட்டு பூண்டுக்கும் என்ன வித்தியாசம், எது மகத்துவம் மிக்கது?
அதாவது சார், மலை புண் சைஸ் பெருசா இருக்கு, அவ்வளவுதான் சார். காம்போனன்ட்ஸ் பாத்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமா இருந்தா நீர் சத்து குணம் தான் பெருசா தெரியுது, ரகத்துக்கு ஒரு குணாதிசயம் இருந்து அதை வச்சு பெருசா தெரியுது. ஆனா டெக்னிக்கல் ஃபார்முலேஷன் பார்த்தா எல்லாம் ஒன்றா இருக்கு. எப்படி நாட்டுக்கோழி முட்டை இருந்தா ஒயிட் முட்டை சொல்லி அன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணாங்க, அதே மாதிரி தான் காம்போசிஷன் சொன்னாக்கா ஒரு பொருளை உள்ள உள் கட்டுமானங்கள்லாம் ஒன்றா தான் இருக்கு. எல்லாம் ஜெனட்டிக்கல் வரக்கூடிய காம்போசிஷன். அதுல வந்து எடையினால கூட வருது, 100 கிராம் கூட இருந்தால் அது சத்து கொஞ்சம் கூட இருக்கு, அவ்வளவுதான் தவிர நன்மை செய்யும்னு பார்த்தா ரெண்டுமே நன்மை செய்யுது. ஆனா வைத்திய முறைகள் நம்ம சித்த வைத்திய முறை பூராமே இந்த நாட்டுக்குள்ள பயன்படுத்தும். அது காரணம் வந்து இதுதான் கிடைக்குது, இதுதான் அந்த பல்லை எடுத்து வைக்கிற போது அந்த கவுண்ட்டுக்கு ஈஸியா இருக்கும். அது ஒண்ணு சைஸ் வந்து கூட போனாக்கா ரியாக்ஷன் ஆகி போயிடும். நமக்கு வந்து ஒரு அது வந்து ஒரு பாரம்பரிய முறைகள்லேயே சில பழக்க வழக்க பாடம் பண்ண சொல்லுவாங்க. சில பல்லு 10 பல்லு எடுப்பாங்கன்னா 10 பல்லு எடுப்பாங்க சித்த வைத்தியத்துல, ஒண்ணு கூட எக்ஸ்ட்ரா எடுக்க மாட்டாங்க. அதனால வந்து நான் வந்து நமக்கு உடல் நலத்தை பேணணும்னா சித்த வைத்திய முறைகளை ஃபாலோ பண்ண நினைச்சா அதை பத்தி உள்ள நிபுணர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நம்ம அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நார்மலா வந்து பார்த்தா ரெண்டுக்குமே சத்து எதுவும் ஒண்ணுதான். நம்ம வந்து அதனால சத்துக்காண்டி போனதில்ல, ருசின்னு ஒண்ணு இருக்கானாக்கா நமக்குன்னு உள்ள அந்த ஒத்த போல எடுத்தா அவ்வளவு அருமையா இருக்கும் ருசி, இனிப்பு சுப்பு கூட இருக்குது. அது வந்து இந்த டிஎஸ்எஸ் சொல்லுவாங்க, அது கொஞ்சம் கூட இருக்குது. நம்ம ரகங்களை புதுசாக குடிச்சாங்க நல்லா நிறையமே இந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்குது. இனிப்பு சுவை வந்து ஒரு ருசி தான் நிச்சயமா, அது டவுட் கிடையாது. அது நம்ம தான் வந்து சர்க்கரை வேணாம்னு சொல்ற போது இது வந்து சர்க்கரைக்காக சாப்பிட மாட்டாங்க. மருத்துவ சாப்பிடும்போது நிச்சயமா ஒத்த போட்டு பயங்கர மில்க் கொடுக்கக்கூடிய சக்தி இது ஒத்த போட்டு அருமையா இருக்கு. நிறைய குடும்பங்கள் அதை பயன்படுத்துறாங்க.
சரி சரி. அப்புறம் அது மாதிரி இது வந்து தென் தமிழகத்தை பொறுத்தவரையில தேனி, திண்டுக்கல் மாவட்டங்கள்ல விளையுது அதிகமாக.
நன்றி சார்.
இதை வந்து பிளெயின்ஸ்ல சாகுபடி செய்தால் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
அதே பாயிண்ட் ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து அந்த பல்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது இறங்குறதுக்கு வந்து 12 மணி நேரம் வெயில் அடிக்கணும்னு சொல்ற ஒரு கணக்கு இருந்தா கூட வளர்ற காலத்துல குளிர்ச்சி தேவைப்படுது. அதுக்கு அப்போ வந்து கொடைக்கானல கொஞ்சம் போட்டு பார்க்குறாங்க, வருது கொஞ்சம் சில பகுதியில் வருது கொஞ்சம் எலிவேஷன் 100ல இருந்து 1000ல இருந்து 1500 மீட்டர் ஹைட் எடுத்து போகிற போது நம்ம ஊர்ல சில உயரமான பகுதியில் போடலாம். ஊட்டியில் வர்ற மாதிரி நிறைய மலைகள் இருக்குதுங்க. நம்ம வந்து கொடைக்கானல் ஓரளவுக்கு ஒரு கண்டிஷனாக இருக்கும். அதாவது பரப்பளவு வர்றது முக்கியம் இல்லை, அந்த ரகத்தை வந்து அந்த ஊர்ல வர்றதுக்கு நம்ம வந்து நிறைய முயற்சி பண்ணணும். மண் வளம் கிடையாதுங்க, நிறைய ஊர்ல மண் பிரச்சனை இருக்குது. இருமண் பானைன்னு சொல்றோம், அது மாதிரி அங்க இல்லாம இருக்கும். பிஹெச் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருந்தா கூட அது வந்து பொதுவாக இந்த மாதிரி மலைத்தோட்ட பயிர்கள்லாம் அந்த பிஹெச்லேயே பாதிக்கப்படுது. அதனால நம்ம வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதை வந்து தொட்டில வளர்க்குற மாதிரிலாம் வாய்ப்பு கிடையாது. பனி அடிச்சதுனா ஒரு நாள் நம்ம கிளைம் பண்ணி வேணா வச்சு பார்க்கலாம். சொன்னாங்க வேணும் ஒருத்தர் வந்து வீட்டுல வந்து வச்சு இந்த ஃப்ரிட்ஜில் வச்சுலாம் அதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் மஷ்ரூம் எல்லாம் வந்து பெரிய ஆள் பண்ணிருந்தாரு. அது மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியே போயிருது. ஆனா ஈஸியாக கிடைக்குது இப்போ அவைலபிள். இப்போ அது நாட்டுல நமக்கு ஃபுல்லாக சீப்பு சாங்க வர்ற போது காஸ்ட்லி ஆயிருது.
ஓகே
நிச்சயமா வந்து அவைலபிள் ஆல்வேஸ் எங்கெல்லாம் இருக்கு.
ஓகே ஓகே. ஸோ இது
பெரிய மார்க்கெட் திருச்சியில இருக்குது. எதுல இருக்கிற போடியங்கில் இருக்குது. போடியங்கில் ஃபேமஸான மார்க்கெட் போடி நாயக்கனூர்ல நிறைய எல்லா இதுவும் வந்து சந்தையாக ஃபேமஸா இருக்குங்க. நிறைய ஊர்ல வந்து அது வந்து கிடைக்கிறனால வந்து அது போய் வந்து உற்பத்தி பண்ண வேண்டியதில்லை. பட் வாங்கி வித்தா காசு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ. எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு போட்டி கூட உள்ளூர் தேவைகளுக்கு அதை பதப்படுத்துறதுக்கு ஈஸியாக ஹெல்ப் பண்ணுது. ஸ்டோரேஜ் வேலி இருக்குது அதை. ஸோ ஒரு வருஷத்துக்குள்ள பொருள் நம்ம பாட்டில் பண்ணாலே அதனுடைய கார்லிக் கேப்சூல் போட்டாலே எங்கேயே போயிடுவாங்க அந்த ஃபார்மர்ஸ். யாராச்சும் உற்பத்தி பண்ணக்கூடிய ஏன்னா இணை பயிராக செய்யற போது அந்த மாதிரி உற்பத்தி பண்றவங்கள நம்ம ஒழுங்கிணைக்கலாம். ஊட்டிலே இருப்பாங்கன்னா 10 பேர் அவங்க குரோயர்ஸ் மட்டும் சேர்த்து இப்போ ஏன்னா வீட்டுல இருந்து சில பொருள் தான் வருது, எல்லாமே வராது. அங்க உள்ள ஒரு சில உருளைக்கிழங்கு அதுக்குன்னு இணை கிடையாது. ஆனா உருளைக்கிழங்கு இங்கேயும் வருது, பிளேன்லேயே போட்டா வருது, நாட்டாமலை வருது, ஆனா கொஞ்சம் சைஸ் தான் இருக்கு. ஸோ வந்து வர வைக்க முடியாது கிடையாது. கொஞ்சம் ஆராய்ச்சிகள் வந்து நோக்கி முன்னெடுத்து செஞ்சோம்னா நிச்சயம் வர வைக்க முடியும். வந்து எந்த ஒரு இதுக்குமே வந்து இதுதான் கூடன்னு சொல்லிலாம் எழுத முடியாதுங்க. அன்னைக்கெல்லாம் வராதுன்னாங்க, எது பாமாயில் வராதுன்னாங்க, வந்துருச்சு. அப்புறம் வந்து பேரிச்சை வராதுன்னாங்க, சாலியா பேரிச்சை வந்து பட்டை கிளப்பி நீங்க வித்துட்டு கிடக்காங்க ஊருக்குள்ள. திராட்சை வராதுன்னாங்க, திராட்சை வந்து எல்லாருமே போடுறாங்க. இந்த திண்டுக்கல் திராட்சை எல்லாம் நிறைய ஊர்ல வந்துருச்சு. அதாவது நான் ட்ரெடிஷனல் ஏரியாவில் கூட சில கிராப்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். அது மனித முயற்சினாலே அது கிளைமேட் கண்டிஷன் கிரியேஷன்ல வருது தவிர, ஆனா எல்லாத்துக்கும் ஒரு விதமான மாறுபாடு இருக்கும். குவாலிட்டி வேரியேஷன் அதுக்குன்னு உள்ள இடத்துல வரும்போது அதுக்குன்னு உள்ள குணாதிசயம் மாற்ற முடியாது. அது வந்து நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பார்த்துக்கலாம், டெஸ்ட் பண்ணிக்கலாம். பட் அது இம்ப்ரூவ் பண்ணால் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. நம்மளுக்கு வந்து இன்னும் டைம் எடுக்கும். நம்ம ஆராய்ச்சி பண்ணலங்க. இங்க ஆராய்ச்சி நிலையுமே பார்த்தா அங்கே ஒன்னே ஒன்று தான் கோழிக்குள்ள இருக்கு, கேரளா தான் இருக்கு. தமிழ்நாடுக்கு இன்னும் வந்து ஆராய்ச்சி வந்து நம்ம வந்து திங்க் பண்ணல. யூனிவர்சிட்டியில் இருக்க பிரான்ச் வந்து சும்மா இருக்காங்க தவிர அவங்க வந்து அதிகமான அளவுல ஆராய்ச்சிக்கு வந்து நிதி ஒதுக்கீடு இல்லை, இந்த ப்ரோக்ராமே கிடையாது அவங்கள்ட்ட. ஸ்பைஸ் ரிசர்ச் பண்ணீங்கன்னா அப்படியான்னு கேட்பாங்க. நம்ம இப்போ எதாவது பண்ணீங்களா சொல்லுங்க சார்னா எந்த கதையும் உள்ளதை எடுத்து சொல்லியிருப்போம். ஊட்டி ஒன்று நீங்க என்னைக்கு வந்து பாருங்க, வெளியீடு வந்து 20 வருஷம் கூட வந்து அது அடுத்த புறம் வந்து அது இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கோ இது பண்ணுறதுக்கும் நிறைய பேராசிரியர் தேவைப்படுது. நீங்க அவங்க உட்காரதுக்கே இடம் இல்லை. காலேஜில் சீட்டு கிளாஸ் இருக்கவே இல்லை. அந்த அளவுக்கு மாணவர்கள் இன்னைக்கு அதிகமாக கொஞ்சம் ஆய்வுக்கே வந்து அவங்களுடைய நிதி ஒதுக்கீடு மற்ற இது இடர்பாடு நிறைய இருக்குங்க. அதனால வந்து இந்த மாதிரி வாசனைகளுடைய ஆராய்ச்சி நம்ம இதுல ஸ்தம்பிச்சு கிடைக்குது. இந்தியாவிலேயே ஸ்தம்பிச்சு நான் சொல்லுவேன். நிறைய வாய்ப்பு இருக்கான இந்த வாசனைக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு, பொட்டன்ஷியல்.
சரி, சேமிப்பு பொறுத்தவரையில இது என்ன மாதிரி முறையில சேமிக்கலாம், அதை மாதிரி எவ்வளவு நாள் வரைக்கும் சேமித்து வைக்க வாய்ப்பு இருக்குது? அது தவிர இதுல வந்து வேல்யூ அடிஷன், அதாவது மதிப்பு கூட்டுதல் பணிக்கு பொருட்கள் என்ன செய்ய வாய்ப்பு இருக்குது?
ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளைப்பூண்டு வரைக்கும் வந்து 2 சீசன் போடுறாங்க. ஜூன்லையும் போடுறாங்க, அக்டோபர்லையும் போடுறாங்க. இதுல ஸோ உற்பத்தி பண்ணக்கூடியது வந்து நம்ம வந்து ஒரு ஷார்ட் டியூரேஷன் இருந்தால் கூட அந்த சேமிக்கிற போது கொஞ்சம் ட்ரையிங் அப்படிங்கிற முக்கியமான ஒரு கண்டிஷன் இருக்கனால ட்ரையிங் யார்டு வச்சு இப்போ நம்ம ஊரில் வெயில் வந்து பார்த்தா வித்தியாசமா இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு 2 மாசம் அடிக்காம பார்த்தா கிளைமேட் மாறி மாறி இருக்கும். அதனால நம்ம சோலார் ட்ரையர்ஸ் யூஸ் பண்ணி காய வச்சிட்டோம்னாக்கா நமக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து வராது. அது வந்து முன்னேறி நாடுகள்லாம் பேக்கேஜ் வச்சிருக்காங்க, ஃபுல்லாவே அங்கேயே எடுத்து ப்ராசஸ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சிடறாங்க இதுல. ஸோ நமக்கு வந்து இங்கே மதிப்பு கொடுத்தது வந்து அது கூட வெள்ளைப்பூண்டில் வந்து வெள்ளைப்பூண்டுலேயே வந்து நிறைய அந்த சூப் போடுறது தயார் பண்றாங்க. அதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு, அதுக்கு ஸ்கோப் ஹெவியா இருக்கு. அப்புறம் கேப்சூல், கார்லிக் கேப்சூல் போடுறது வாய்ப்பு இருக்கு. இது தவிர வந்து அந்த ஆனியன்ல வந்து நம்ம எப்படி பண்றோமோ அதே மாதிரி இதை வந்து சின்ன சின்ன எடுத்து ஃபிளேக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அதே நம்ம சேல்ஸ் பண்ண முடியும். இது வந்து கார்லிக் வந்து ஃபேமஸாக வந்து அதோடைய டேஸ்ட் எல்லாம் இருக்கும் அதில். அதாவது கார்லிக் விலை சின்ன ஃபார்ம்ல இது வந்து மூணுக்குமே வந்து இப்போதைக்கு ஸ்கோப். இதுல வந்து மசாலா பொருளுக்கு வந்து மிக்ஸாக தான் யூஸ் பண்ணும். தனியாக போடுற போது அது சேமிக்கிறதுல வந்து கொஞ்சம் மாய்ச்சர் கொஞ்சம் கண்டிட்டு இருந்தாலும் டேஸ்ட் இருக்கும். சுத்தமாக காய வச்சு அப்படியே டேஸ்ட் மாறிச்சு. வந்து இஞ்சி தான் காய வச்சு சுக்காயிரும், அது ப்ராசஸ் பண்ணிடலாம், பானம் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்டோரேஜ் ஒரு 8 மாதம் வரைக்கும் அதை பக்கா வச்சுக்கலாம் ப்ராடக்ட். அப்போ இது என்ன பண்ணா கொஞ்சம் சேர்க்கிறாங்க, பூண்டு பொடி கொஞ்சம் சேர்ப்பாங்க, பருப்பு தான் சேர்ப்பாங்க. நம்ம சேர்க்கிற நம்ம காம்பினேஷன்ல பார்த்தீங்கன்னா சுவை குட்டியா இருக்காது தவிர அது வந்து ஒரு மெயின் கவுண்ட் வைக்க முடியாது. ஆனா வந்து பூண்டு ஊறுகாய் இருக்குது, மிக்ஸ் பண்ணி அரைச்சிடுறாங்க. பூண்டு ஊறுகாய் ஃபேமஸ் சார். அதே மாதிரி பூண்டு வடகம் வந்து எப்பவும் ஃபேமஸ். ஏன்னா அது ரைஸோட சேர்ந்துருது. அப்போ ரைஸோட சேரும் என்ன, ரைஸ் வந்து ஒரு ஈஸ்ட் மாதிரி அங்க இருக்கக்கூடிய வச்சு அந்த கடிச்ச ஃபுட்டாவே இருக்குது. அந்த ஆர்கனைஸ் டெவலப்மெண்ட் ஆகும் போல இது போய் தடுத்துருது. இது வந்து ஒரு அருமையான ஒரு காம்பினேஷன். பூண்டு ஊறுகாய் ஃபேமஸான ஒரு இதாக இருக்கு. அதே வெங்காயம் வடகம் அது மாதிரி இன்னைக்கு மார்க்கெட் பயங்கர ரேட் ஆகலாம். மார்க்கெட்ல பார்த்தாலே வந்து பூண்டு ஊறுகாய்க்குன்னு ஒரு ரேட் தனியா இருக்கு, பிரீமியம் பிரைஸ் தான் கிடைக்கும். அதனால ஊறுகாய் தான் பெஸ்ட் சாய்ஸ். பூண்டு ஊறுகாய்க்கும் அந்த இதுக்கும் வந்து சாய்ஸ் இருக்கு. வாழைப்பழம் இப்பெல்லாம் திருச்சிக்கு வந்தோம்னா வாழைத்தண்டு வாழைப்பட்டை எல்லாம் போட்டு அவங்க வந்து தயார் பண்ணி வேல்யூவேஷன் பண்ணியிருக்காங்க. தொக்குலாம் அவ்வளோ அருமையா இருக்கு. இந்த வெள்ளைப்பூண்டு வரைக்கும் வந்து நமக்கு வந்து அதிகமாக சாப்பிட்டா கொஞ்சம் உள்ளுக்குள்ள போய் ஹீட் உண்டாக்கும். அதனால வந்து அளவாக சாப்பிடுவாங்க. அதனால வந்து இதை மிக்ஸ் பண்ற போது ஒரு ஜஸ்ட் ஊறுகாய் மாதிரி தான் பண்ணி சொல்றாங்க. அந்த மாதிரி நாலு தான் சாப்பிடுறாங்க, ரொம்ப அதிகம் சாப்பிடாது. இது அதான் முக்கியமான பாயிண்ட். சைடு எஃபெக்ட் வந்தா இல்லையோ, கடமா சாப்பிட்டா உள்ளுக்குள்ள வந்து அதோட ரியாக்ஷனை காமிச்சிரும். எக்ஸ்ட்ராவா வேலை செஞ்சு சல்பர் அது கந்தகம் தான். அது மெயினாக இருக்குது அல்கலைஸ். அந்த சல்ஃபர் பேஸ், அதனால கொஞ்சம் நம்ம வந்து லிமிட்டா சாப்பிட்றதுனால மதிப்பு கூட்டினா கூட அது வந்து சேல்ஸ் பண்ண கஷ்டம். பாண்டியன் நல்லா இருக்கு, பாண்டியன் பூண்டு ஃபேமஸாக இருக்கு, 5 ரூபாய் போட்டு பாக்கெட் 5000 பாக்கெட் விற்கிறாங்க டெய்லி. அது இருந்தாலுமே அந்த அளவு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் சாப்பிடுற போது வால்யூம் ஆஃப் சேல்ஸ் வந்து கொஞ்சம் கொண்டு வர கஷ்டமா இருக்கும். எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு வேல்யூ ஜாஸ்தியா இருக்கு, 50% எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருக்கு. அது அப்படியே பண்றாங்க எக்ஸ்போர்ட். என்ன பண்ணா அங்க கொண்டு போய் அங்க போய் மேக்க, ஏன்னா அதோடைய தாளை பிரிச்சா அதோடைய குவாலிட்டி அவுட் ஆயிடும். வெங்காயத்தை அதே மாதிரி தாள் பிரிச்சா ரிஸ்க், வெள்ளை பூண்டு அதுல ரிஸ்க் ஆயிரும். அப்ப அங்க போய் அங்க பிரிச்சுக்கிறாங்க, மிஷின் செப்பரேட் பண்றாங்க. நிறைய கட் பண்றது செப்பரேட்லாம் இருக்கு, இந்த கட் பண்ற கருவிலாம் இருக்கு. இப்போ வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வெரி ஹை லெவலில் டெவலப் ஆயிருக்கு, வேல்யூவேஷன் நிறைய இருக்குது. ஆனால் ஃபார்மர்ஸ் நம்ம ஊர் இல்லை, அதை கொஞ்சம் மகாராஷ்டிரா இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்களை வந்து வாங்கி வேணா எதாவது பண்ணலாம் தவிர அதில் பல்கா வாங்கிட்டு வந்து பிரிக்கிற நிறைய கிரேடிங் பண்றாங்க. அதுல நிறைய கிரேடிங் வச்சு பயங்கரமா பிரைஸ், சின்ன குவாலிட்டி லோ குவாலிட்டி, அதே ஸ்மால் மீடியம் ஹை பிரிக்கிறாங்க. அப்படிதான் பண்றாங்க. ஒரு தெரிஞ்ச விவசாயி பல்கா வாங்கிட்டு இங்கே பிரிச்சுக்கிறாங்க சார். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஒரு ரேட்டு அப்படி வந்து என்ன பார்த்தா பயங்கர ப்ராஃபிட் இருக்கு. அந்த ரோட் பிரைஸ், அந்த பேஸ் பிரைஸ் வாங்கிறாரு, வந்து பிரிக்கிறப்ப லேபிள் பிரிக்கிறாங்க, அந்த லேபிள்ஸ் தான் வருது. ஆனால் they do it. அதே மாதிரி ஏலக்காயும் பண்ணுவாங்க, இந்த கிரேடிங் பண்றாங்க லேபிள்ல. உங்க திருச்சி பார்த்து அதெல்லாம் வந்து தென்லேயே நிறைய மாதிரியான கிரேடிங் செக்ஷன் நிறைய இருக்கு. நிறைய பேர் வந்து உட்காந்து அது இந்த make a perfect choice of the sizes அதை போய் பிரிப்பாங்க ஏலக்காய்க்கெல்லாம். இது ஒரு முக்கியமான ஒரு இதுனா வந்து வாசனை பொருட்களுக்கு எப்பயுமே டிமாண்ட் ஹெவியா இருக்கு. எங்க போனாலும் விற்க கெட்டே போகாது. 9 மாசத்துக்கு நார்மலா ஷெல்ஃப் லைஃப் 9 months தான். ஏன்னா வந்து அதோடைய டீக்ரடேஷனுக்கு ஏன்னா நம்ம அடிட்டி போட முடியாது. இல்லைன்னா இதில் அடிட்டி போட்டாலே அதோடைய டேஸ்ட் மாறி போயிடும். மற்ற மாதிரி பொருட்கள்லாம் வந்து அடிட்டி சேர்த்தே ஆகணும். சில நேரம் வாட்டர் கண்ட் அதிகமாக இருக்கும். இப்போ லைம்லாம் எடுத்தாக்கா நேச்சுரலாக அதுவே ஒரு கெட்டு போக பார்த்துக்கோ, லைஃப் கூட இருக்கலாம். ஸோ அதனால இப்போ அந்த அசிடிட்டி, எந்த பொருள் வந்து அசிட் இருக்கும், எந்த பொருள் வந்து அதிகமான சால்ட் இருக்கோ, எந்த பொருள் அதிகமான ஸ்வீட் இருக்கோ, அது கெட்டு போகாது பொதுவான கணக்கு. அந்த ஒரு மைக்ரோஆர்கனிசம் டெவலப் ஆகும் பார்த்துக்கோ. அப்போ வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து கம்மியாக தேவைக்கூடிய பொருளை நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுற போது நம்ம டேஸ்ட் அப்போ தான் இருக்கும். அதை முக்கியம். நம்ம ஊர் பழக்கம் வந்து உள்ளி ஊறுகாய் தான், பூண்டு ஊறுகாய் பெஸ்ட். ஆனால் நல்லா வேகமாக வந்து எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. கிராமத்தில் கூட அது நிறைய பண்ணுறாங்க, ஊரில் அது முக்கியம். வால்யூம் ஆஃப் சேல்ஸ் கம்மியாக இருக்கும், குவான்டிட்டி கிடைக்காது. அதை நம்ம வாங்கினா கூட செய்யற போது ஒரு ஊருக்கு தான் கொடுக்க முடியும். அதான் பிரச்சனை. இப்போ ஊறுகாய் உள்ள பிரச்சனையே வந்து ஒரு லிமிட் செட் தான் விற்க முடியுது. அது லாங்கில் கொண்டு போக முடியல. அதனுடைய ப்ராப்ளம் என்ன, பாட்டில் வச்சாலும் பாட்டில் கிராக் ஆயிருக்கும், சில ரிஸ்க் வருது. அந்த ஸ்டோர் பண்ணி மூவ் பண்ண கஷ்டம். அதுல இருந்து ஒரு லிமிட்டட் பாக்கெட்ல ஒரு 5 கிலோமீட்டருக்கு தான் அந்த பொருளே வந்து அவங்க விநியோகம் பண்ண முடியுது இப்போதைக்கு. நம்ம சேனல்ஸ் ஆஃப் லாங் டிஸ்டன்ஸ் கேரேஜுக்கு பல்கா வந்து இப்போ இதெல்லாம் மேங்கோ ஜூஸ்லாம் பார்த்தா இதுலேயே போடுறாங்க, பிக் கண்டெய்னர்ஸ் போட்டு அனுப்பிடுவாங்க, அங்கே போய் பிரிச்சுக்கலாம் படிப்பாங்க. இந்த மாதிரி இது வந்து இன்னும் வரல, அந்த அளவுக்கு அவுட்புட் கிடைக்கல நமக்கு. வால்யூம் வாங்கினா கண்டுபிடிக்காங்க. அங்கதான் இருக்கு எல்லாமே. முக்கால்வாசி வேல்யூஷன் யூசர் அந்த அதர் ஸ்டேட்ஸ் தான், நம்ம ஊர்ல கம்மியாக இருக்கு sir. But scope is there by buying collecting and இவங்க எஸ்ஏஜியில் இருக்காங்க, ஏதாவது தொழில் கொடுக்குறாங்க, நிறைய பணம் வச்சிருக்காங்க அவங்களாம், ஏதாவது தொழில் தராங்க. அப்போ வந்து வாசனை தனியாகவே நம்ம ஸ்பெஷலாக ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்தோம்னா அந்த எஸ்ஏஜி ஒரு 50 பேர் ஐடி பண்ணி எப்படி நீங்க வந்து ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் சொல்றோமோ அதே மாதிரி இந்த மாதிரி வாசனை பேர்களுக்குன்னே ஒரு தனியாகவே ஒரு 55 ரூபாய் டெவலப் பண்ணணும் கவர்மெண்ட். அப்போ வந்து அவங்கள நோக்கி வரும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குள்ள ஃபுல் அசிஸ்ட் கொடுத்து, அதே மாதிரி இம்போர்ட் பண்ணி ஃபுல் அசிஸ்டன்ட் கொடுத்து, இல்லை டிஸ்ட்ரிக்ட் லோக்கல் டிரான்ஸ்போர்ட் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கொடுத்து, ஏன்னா கேரேஜ் தான் காஸ்ட், வேற ஒன்றும் கிடையாது. பொருள் அங்கே கிடைக்குது. இது நம்ம ஊர்ல வந்து 20 ரூபாய்க்கு விற்கிற பொருள் அங்கே வந்து 2 ரூபா.
அப்ப நமக்கு வந்து அந்த மெட்டீரியல் மூவ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஏற்கனவே உழவு சந்தையெல்லாம் நம்ம வந்து கொடுத்தோம். உழவு சந்தை காய் கொடுக்கறதுக்காண்டி பஸ் பேர் ஃப்ரீயாக கொடுத்தோம். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸுக்கும் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணா இது வந்து நம்ம எல்லா ஸ்டேட்டுக்கும் கொண்டு வர முடியும். இதுக்கெல்லாம் வந்து ரோடு வந்தாச்சு, நிறைய ஊருக்கு லிங்கேஜ் வந்துச்சு, ஃபிளைட்லாம் வந்தாச்சு. ஸோ நம்ம எந்த அளவுக்கு முடியுமோ அதை இன்னர் இன்டீரியர் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ப்ரோக்ராம் பண்ண கவர்மெண்ட்டால நமக்கு இந்த பயிர்களுடைய பயிர், அதாவது அவருக்கு லாபம் கிடைக்கும், ஃபார்மர் கிடைக்கும், இந்தியாவுடைய எக்கானமி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்.
நன்றி சார். அடுத்ததாக திரு தினகர் பாபு அவர்களை அழைக்கிறேன். தினகர் பாபு ராணிப்பேட் மாவட்டத்தை சேர்ந்த முன்னோடி விவசாயி.
வணக்கம் சார்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேப்பர்ல இந்த சீனா பொண்ணுங்கெல்லாம் ரொம்ப ஆபத்தானது வந்து எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்தது. இந்த சீனா பொண்ணுங்கெல்லாம் ஆபத்தானதா சார்?
நல்ல கேள்வி கேட்டீங்க சார். அதாவது இந்த பூண்டு இருக்கு இல்லைங்களா, ஏற்கனவே காசு சொன்னேன், கெட்டு போச்சு அப்படின்னா தெரியாது சார். சில இதுல நாள் பட்டு போச்சுன்னா அதை பயன்படுத்தக்கூடாது. இப்போ என்ன பண்றாங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து இந்த விலை கம்மியா இருக்குன்னு சொல்லி பூண்டை வந்து கிரேடிங் பண்றாங்க, பிரிச்சு வச்சுக்கிறாங்க இல்லையா. மார்க்கெட்ல போய் இருக்கிறதுலே கம்மி. இந்த கடைக்காரங்களுடைய பழக்கத்துல சில பேர் இந்த சின்ன சின்ன வந்து ஒரு ஸ்மால் ஸ்கேல் மாதிரி வச்சுக்கிட்டு மொபைல் வண்டி வைக்கிறாங்க சார். இன்னைக்கு வந்து வித்தா இன்னைக்கு காசு அந்த மாதிரி வர்றாங்க சார். அது கூட மஷ்ரூம்லாம் விற்பாங்க, நிறைய விற்பாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி உள்ள பொருள்களை சில நேரம் வாங்குற பொழுது அதுல ஏதாவது மிக்சர் போட்டுறாங்க, சம்படி மிக்ஸ் பண்றாங்களா, அது வந்து சில ரியாக்ட் ஆகி வயிற்றுக்குள்ள போய் பிரச்சனை உண்டாக்குது. நீங்க எவ்வளவு அந்த ஃபுட்டு கண்ட்ரோல் லைக்லாம் வந்து பாக்குறாங்க, இன்ஸ்டியூட் பண்றாங்க, நிறைய ஹோட்டல் க்ளோஸ் பண்றாங்க. பட் 100 ஹோட்டல் க்ளோஸ் பண்ணாக்கா 200 ஹோட்டல் திறந்துட்டு இருக்காங்க சார். அதெல்லாம் வந்து இந்த உணவுடைய கலப்பட பிரச்சனையை வந்து தீர்த்தாதான் இந்த பிரச்சனை முடியும். பூண்டு தான் கிடையாதுங்க, அவங்க சேர்க்கிற எல்லா பொருளையுமே அந்த மாதிரியான சில கோளாறுகளா இருக்குது. நிறைய அஜினோ மட்டும்பாங்க, அது ஒரு கெடுதலான பொருள் தான். என்ன சில ஊர்ல என்ன சில பொருளை சேர்க்கிற சொல்லி நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அதாவது ஃபுட்டை வந்து அவங்க அதிகம் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு வெள்ளை வெள்ளையா சொல்லிட்டு அந்த ரைஸுக்கு வந்து அது சம் பொருள் ஆட் பண்றாங்க. நாங்க அப்ப என்ன வந்து ஒயிட் ஆயிடலாமா, அந்த ரைஸுடைய சைஸ் அழகா இருக்கும், இல்லை உள்ள அதிகம் சாப்பிட முடியாதுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு லோக்கல்ல உள்ள இஷ்யூஸை வந்து கவர்மெண்ட் தான் வந்து ஸ்டெப் எடுக்கணும் சார். ஸ்டாண்டர்டைசேஷன் ஆஃப் குவாலிட்டியை நம்ம எல்லா இன்ஷூர் பண்ணுறதுக்கு மக்கள் கிட்ட வந்து நம்ம சொல்லணும். நீங்க சொன்ன மாதிரி இந்த பூண்டு கெடுதாவே அப்படி கிடையாதுங்க. சில பேர் அப்படி ஒரு டுமில் கழுவி விடுவாங்க. ஏன்னா நிறைய பயிர்கள் அப்படி பண்ணி பண்ணி தான் மார்க்கெட்டை ஒழிக்கிறாங்க. அதாவது திடீர்னு ஒரு நாளைக்கு அதில் வேண்டான்றாங்க. டாக்டர்ஸ்ட்ட போய் கேட்க மாட்டேன், இவரே வந்து கிளம்பி விடுவாரு, அது சாப்பிட்டா ஆகாது இதாக ரியலா பார்த்தா பூண்டுங்கிறது ஒரு 4 தான் சாப்பிடும் நாளைக்கு ஒரு ஆள்.
சார், இதோட ஆரிஜின் எங்க இருக்கு சார்?
நன்றி சார்.
அதான் சார் மத்திய ஆசியா சார், மத்திய ஏசியான்னு சொல்லுவாங்க சார். அது மத்திய ஏசியானா வந்து கிட்டத்தட்ட it has moved all the countries sir. அங்கேருந்து சீனால தான் இப்போ டாமினன்ட் இருக்காங்க. 70% வேர்ல்டு லெவலில் சீனா தான் அதிகமாக இருக்கு. ஆரிஜின் மத்திய ஏசியா, சென்ட்ரல் ஏசியா. ஏன்னா வந்து நான் சொன்ன மாதிரி அதோட வளர்ச்சி காலத்துல பனி அடிக்கணும், என்ன அது க்ரோயிங் ஸ்டேஜ்ல மெச்சூரிட்டி வரைக்கும் வந்து அதுக்கு வந்து ஹாட்டாக இருக்குனாக்கா எல்லா ஊர்லையும் கிடையாது கிளைமேட் கண்டிஷன். அதனால வந்து அங்கே தான் ஆரிஜின். பட் இப்ப எல்லாம் மலைப்பகுதியில் ஓரளவுக்கு கொஞ்சமாக கவரேஜ் இருக்குது. சைனா அதிகமாக இருக்கு ஏரியா.
தமிழ்நாட்டுல இதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கா சார்? நிறைய
இருக்கு கிராப்பிங் இருக்கு, ஊட்டியில் இருக்கு, கொடைக்கானல் இருக்கு, நிறைய மலைப்பகுதியில் நிறைய வாய்ப்பு இருக்கு.
போட்டாங்க, போட்டுதாங்க எல்லாருமே சைலண்டா போட்டுருக்காங்க, அவ்வளவுதான். ஊட்டி ஒன்று நம்ம ரகம் வச்சுக்க முடியல, ஊட்டி ஒன்று இருக்குது. கிராப் என்னன்னா உற்பத்தி வந்து லார்ஜ் போட மாட்டேங்கிறாங்க. ஊட்டிக்காரங்களே வந்து பார்த்தா நீங்க விசாரிச்சேன் சார், எல்லாம் 10 சென்ட் போடுவோம் தான் போடுவாங்க. ஏன்னா அவங்களோட கெப்பாசிட்டி அப்படி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா 200 கிலோ தேவைப்படுது ஒரு ஏக்கருக்கு, சரிங்களா? காஸ்ட் ஆஃப் the சீடே அதிகமா இருக்கும். ஜஸ்ட் லைக் சம்மர் கிராப்ஸ் வச்சாரு சீடு இது இருக்குல்ல, இந்த திசை வாழை போடுறோம், அந்த மாதிரி தான். இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் 10 ரூபா 5 ரூபா ஒரு கண்ணு இருந்தாங்க, அதுலேயே வந்து பயப்படுறாங்க ஃபார்மர். அதுக்காண்டி கலந்து போடுறவங்க பாதி பேர் இருப்பாங்க. இது வந்து அந்த மாதிரி இருக்கிற கொஞ்சம் எல்லாமே 20 சென்ட் 30 போடுறாங்க. மலையில போறாங்க, முக்கால்வாசி மலையில போறாங்க. ஸ்மால் ஃபார்மர்ஸ் தான் இருக்காங்க சார். பட் லாபம் இருக்கு. ஆனால் அந்த காசு
இதோட பயிர் பெருக்கம் எவ்வளோ சார்? இதோட பயிர் பெருக்கம் எப்படி இருக்கும் சார்?
எப்படிங்க
எவ்வளவு விதை போட்டா எவ்வளவு மகசூல் வரும்?
விதையிலே அதான் 200 கிலோ போடுவோம் சார். அதாவது 200 கிலோ பூண்டை வாங்கி அது பல்ல பிரிச்சு வச்சு போடுவோம் சார். 15 சென்டிமீட்டருக்கு 5 சென்டிமீட்டர் இடைவெளி கணக்கு. நம்ம வந்து அதை போடுற போது இந்த இருமண்பாடு இடத்துல போடணும். என்ன முக்கியமான கண்டிஷன் வந்து அந்த ஊர்ல 1000லேருந்து 1000 மில்லிமீட்டர், சாரி இந்த இதுக்கு கடல் மட்டத்து வந்து 1000லேருந்து 1000 மீட்டர் ஹைட் இருக்கும். அது அதுதான் அங்கதான் வரும். அது வரக்கூடிய கண்டிஷன் அங்கதான் இருக்கு. வளர்ச்சி காலத்துல வந்து பனி அடிக்கணும். அதனுடைய அந்த பல்பு ஃபார்ம் ஆகிறதுக்கு 12 மணி நேரம் வெயில் அடிக்கணும். அதுக்கு பல்பு ஃபார்ம் ஆன பிறகு வறட்சியா இருக்கணும், வறண்ட சூழல் இருக்கணும். அப்பதான் அது வரும். அதனால நீங்க வந்து இப்ப உற்பத்தி பண்ணக்கூடிய பகுதியில் பார்த்து நம்ம ஊர்ல வந்து கொடைக்கானல் ஊர்ல போடுறோம். கொஞ்சம் அந்த மலையிலேருந்து நடுமலைன்னு சொல்லுவாங்களே, நடுப்பகுதியில் கிடைக்குது.
இது இறக்குமதி பண்ணி சீனால இருந்து 75% வேர்ல்ட்ல விலைன்னு சொல்றாங்க.
ரொம்ப டாப்ல
சீனால இருந்து இறக்குமதி பண்ணி இங்க சேல்ஸ் பண்ணா இது லாபமா இருக்குமா?
ரொம்ப காசு சார் அது. அதான் பண்ணிட்டு இருக்க வியாபாரமே. வியாபாரம் தானே. நமக்கு வந்து நம்ம ஊருக்குள்ள இந்தியாவில விளையிறது மகாராஷ்டிரா இருக்கு சார். அதான் சார் ஈஸியான வேலை நமக்கு. ஏன்னா கெட்டு போகாது. அது வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகுதுல, காய வச்சுறாங்க அவங்க, அனுப்புறமே காய வச்சுறாங்க அவங்க. சீனா பொருள் என்ன கேட்டா வந்து சில நேரங்கள் வந்து மாய்ச்சர் வந்து டிரான்ஸ்போர்டேஷன் அதிகமா இருந்துச்சுனாக்கா மாய்ச்சர் அங்கேயே தங்கி அப்சர்வ் பண்ணு சார். ஹைக்ரோஸ்கோபிக்கா இருக்கும் காஞ்ச பிறகு. அது வந்து அந்த ப்ராஃபிட் பாத்தீங்கன்னாக்கா அந்த மக்கள் தேவையில சீனா பொருள் சைஸ் பெருசா இருக்கு, எல்லாருக்கும் விருப்பம் வரக்கூடிய இருக்குது. ஆனா வந்து அதுல என்ன இம்போர்ட் பண்றது வந்து வால்யூம் பண்ணணும். நீங்க எப்பவுமே ஒரு கண்டெய்னர் வாங்கி விற்கிறங்கிற போது அந்த ஃபைனான்சியல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்கிறனால வந்து நீங்க வந்து ஒரு குரூப் ஆஃப் ஃபார்மர்ஸ் இந்த மாதிரி செஞ்சா செய்ய முடியாது. லாபம் இருக்கானா நோ டவுட். 20 ரூபா ரேட்டு அங்க ப்ரொடக்ஷன் பாயிண்ட்ல. இங்க வரும்போது கம்மிங்க அரௌண்ட் 400 ருபீஸுங்க. அது மொத்த போடலாம் 600 ரூபா பாருங்க சில இதுல சீசன் ஏற்றி வாங்கிட்டாங்க ரேட்டு. ஏன்னா அங்க வந்து உற்பத்தி கம்மியா இருக்கும், ரேட் குடிக்கும். பட் ப்ராஃபிட்டான கிராப் இருக்கு, நோ டவுட் போட்டு. இந்த கிராப் இதுல பெஸ்ட் சாய்ஸ் என்னன்னா உற்பத்தி ஆகவே நேரில் பார்க்கணும். அதுதான் இங்க நம்ம ஹிந்தி தெரியாது நமக்கு. நம்ம பார்டர் கிராஸுக்கு போக முடியாது, லாங் டிஸ்டன்ஸ் போகணும், கடலிலே போகணும். இந்த மாதிரி சில கேப்ஷன் இருக்காது. பட் ஆனால் it possible. நிறைய ஒரு தெரிஞ்சு 4 பேர் என்ஜாய் பண்ணியிருக்கேன், ஒண்டர்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன் அந்த வேலையை.
நன்றி, வணக்கம் சார்.
அந்த கண்டெய்னர்ல போய் இங்கேருந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்றது, இங்கேருந்து அங்கே போய் வாங்கி அங்கே கடன் ஏற்றி விடணும். கண்டெய்னர்ல ஏற்றி விட்டாக்கா அது அந்த ட்ரெயின்லேயே வந்து சில இதெல்லாம் இல்லை ட்ரெயினில் வரும்போது என்னன்னா ஆட்டோமேட்டிக் இங்கே வந்து சேர்ந்துடும் நம்ம ஊருக்கு. இங்கே வந்து பிரிச்சுக்கிட்டாத வர்ற வழியே வந்து அங்கே கடன் வரும்போது என்ன பண்ணிக்கிட்டா வர்ற வழியே நம்ம வந்து சின்ன சின்ன அளவு ரீட்டைல் கேட்பாங்க. அப்படியே அங்கே இறக்கி இறக்கி 10 10 மூட்டை போட்டு போதாலே ஆட்டோமேட்டிக்காக காலியாயிருது. வந்து வந்து நிகர லாபம் 200 ரூபா பண்ணுவாங்கன்னா 500 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் ஆயிருது. 100 ரூபா நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் போட 200 கையில் நிற்கிது. அப்படியே 50% இல்லை 10% ப்ராஃபிட். ஆனால் சீசனாலிட்டி இருக்கா இல்லை, பர்ச்சேசிங் டைம் இருக்கு. அந்த ஊர்ல எப்போ வெயிலா இருக்குது, எப்போ பேக் பண்ண அப்பயே வாங்கிடணும். அங்கே ஸ்டோர் பண்ண வாங்கிடணும் இருக்கிறாங்க. இன்னும் மாய்ஸ்டர் அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபார்மர் தான்.
நீங்க சீனா பூண்டு பாரு அது அடியாது சொல்லுங்க, நம்ம வந்து கவர்மெண்ட் கூட ரீச் பண்ணி கூட கொண்டு வரலாம் நீங்க. ஏன்னா இப்போ நிறைய எஃபிஓ ஃபார்ம் பண்றதுக்கு உதவி பண்றாங்க. நீங்க ஏதாவது எஃபி வந்தீங்கன்னா அதை கனெக்ட் பண்ணி பேசலாம், உங்கள்கிட்ட கவர்மெண்ட் கூட கேட்கலாம். அந்த மாதிரி லைசன்ஸ் நீங்க வரைக்கும் யாரும் எஃபி வந்து முயற்சி பண்ணல, நிச்சயம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க, எஃபி கொடுக்கணும். அதான் வந்து நம்ம அப்பதான் இந்தியாவில் வந்து நிறைய பேர் செய்ய முடியும். அவங்கள்ட்டே வந்து நம்ம வந்து லிங்க் வச்சுக்கலாம். ஒரு தொழில் முனைவருக்காண்டி ஒரு மீட்டிங் பண்ணாங்க சார் கொடிசியால. பெர்லின்காரங்களாம் கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்காங்க நம்மள, இங்க இருந்து இப்பெல்லாம் அனுப்புங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி யாராச்சும் நம்ம வந்து எங்க இருந்தாலும் வாங்கி இங்க அனுப்ப வந்தா கூட அது ஹெல்ப்பாக தான் இருக்கும் ஃபார்மர்ஸ். அது புதிய அணுகுமுறையாக தான் இருக்கும் கண்டிப்பா. அது செய்யலாம். எதுவுமே செய்ய முடியாது கிடையாது. இன்வெஸ்ட் தான் கொஞ்சம் கூட வரும். 2 மாசம் 3 மாசம் அந்த டிரான்ஸ்போர்டேஷன் வச்சு நிப்பாட்டி ரீச் ஆயிடணும். பொருள் உற்பத்தி ஆகிறதுல ரீச் ஆயிடும். ஏன்னா வந்து ஒரு நைட்டு டேஸ் நம்ம வந்து அப்படியே வந்து வந்து எந்த பிரச்சனைலாம் கொண்டு வந்துடலாம். அதுக்கு பிறகுலாம் வந்து ஊர்களில் கிளைமேட் மாறும்போது அதை அப்சர்வ் பண்ணிடும். அப்பதான் அதோடைய அட்டாக் வந்து ஏன்னா அது எடிபிளான பொருள் தான். அது ஸ்வீட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கிருமிலாம் வரும். சுத்தமா நிவாரணம் கிடையாது. காய வைக்கிறது ஈரத்தை போக்குறோம். ஆனா ஆன் the வேலை வரும்போது டெம்பரேச்சர் மாறும்போது அது அந்த கடையில் வந்து சேஃபா இருக்கு, பராமரிக்கப்படுது ப்ராப்பரா டெம்பரேச்சர்.
நன்றி திரு தினகர் பாபு, நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக்க நன்றி.
Ponraj, good evening.
Ponraj sir, உங்கள் கேள்வியை கேட்கலாம்.
ஆனால் எக்ஸலண்ட் கிராப்பு சார் சொன்ன மாதிரி பூண்டுங்கிறது அதோட மகத்துவம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவர் எத்தனை கிளாஸும் எடுக்கலாம், சிவராமன் மாதிரி வைத்தியரையும் கொண்டு வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி சார் இந்த அது வந்து இப்போ வத்த குழம்பு நினைக்கும் போது பூண்டு இல்லாத வத்த குழம்பு கிடையாது. எல்லா பிரியாணியும் எதுனாலுமே இது வத்த குழம்பா சரி, பூண்டு இல்லாத பிரியாணி கிடையாது, கறி ப்ரிப்பரேஷன். அப்புறம் வந்து இந்த ஈவன் நம்ம அந்த பேறுகாலம் இருக்கு இல்லையா, டெலிவரி ஆன உங்களுக்கு லேகியம் செஞ்சு கொடுக்குறாங்க அந்த வயிற்றுல உள்ள புண்ணு ஆறுறதுக்கு. இந்த மாதிரி நிறைய யூஸ் சார். சார் சொன்னாரும் தெரியல, நான் கொஞ்சம் கேட்க முடியல இடையில. அந்த மாதிரி நிறைய யூஸ் சார். இப்போ அதெல்லாம் கேப்சூல்லாம் போட்டிருக்காங்களே, இப்போ அது அதெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும். ரசத்துல பூண்டு போடாத ரசம் இருந்தாலே அது ரசம் கிடையாது. அந்த மாதிரி ரொம்ப எக்ஸலண்ட் சார், thank you. இன்னும் பாலி ஹவுஸ் மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா இங்கே? பாலி ஹவுஸ் போட்டு.
இல்ல சார், டுவெல்ல அதனுடைய முக்கியமான பாயிண்ட் கிரிட்டிக்கலா வந்து அந்த பல்பு உற்பத்தி ஆகுது இல்லையா, பல்பு உற்பத்தி ஆகிறதுக்கு 12 மணி நேரம் வெயில் வேணுங்கிறாங்க.
ஆமா ஆமா,
12 ஹவர்ஸ் வெயில் வேணுங்கிறாங்க, 12 ஹவர்ஸ். அப்ப நம்ம சில கிராப்
வெயில் வருது சார். வெயில் நம்ம பாலி ஹவுஸ் போட்டால் அந்த மாதிரி பண்ண முடியாதான்னு கேட்குறேன். என்னெல்லாம பண்றாங்களே வெளிநாட்டு.
இல்ல வெயில் அதுக்கு இல்லை, நீங்க சொல்ல போனது இல்லை போல இருக்கு. பாலிகை சொல்ல போனா எல்லாம் பண்ணா கூட அந்த குளிர்ச்சி இருக்கு இல்லையா, வளர்ற போது குளிர்ச்சியை பராமரிக்கணும். பாலிகை வராதுன்னு கிடையாதுங்க. ஆனா ஆராய்ச்சி யாரும் பண்றதுக்கு அது வந்து அந்த
இப்போ நம்ம ஹியூமிடிஃபயரு அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணிட்டு இதை பண்ண முடியாதா? ட்ரை பண்ண முடியாது
சார் 10 ரூபாய் கிடைக்கிற பூண்டை போய் நான் 1000 பண்ணி பண்றேன்னா ஒத்துக்குவாங்க யாராச்சும்? அதான் கொடுமைங்க.
அந்த சீசன்ல.
அதான் கொடுமை, உண்மை அதான்.
அது சரி, ரைட்டு சொல்றேன் நானே.
நிறைய பொருள் ரொம்ப இருக்கு.
அந்த மாதிரி why can't we try in our plains, அதுக்கு தான் கேட்டேன்.
ஆமா, இதுல வந்து பெரிய வெங்காயம் செய்றாங்க சார். பெரிய வெங்காயத்தை வந்து
ஏன்னா பீட்ரூட்டு கேரட்டு எல்லாம் செய்ய சொல்றாங்க இப்போ, அதெல்லாம் வருதுங்கிறாங்க சில ஏரியாவில்.
இல்ல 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 அப்படி இல்ல.
அது இல்ல, ருசி இருக்காது சார்.
வின்டர்ல.
நீங்க சொல்ற பாயிண்ட்ல வந்து வெள்ளை பூண்டு, வெள்ளை வெங்காயம், பெரிய வெங்காயம் இருக்குல்ல, செய்யறாங்க சார், பாலிஷ் வருது, வேலையில போடுறாங்க.
ஆ ஆ
ஏன்னா அது ஷார்ட் போச்சு இதா இருக்கு. இது என்ன கொடுமை கேட்டீங்கன்னாக்கா, மாய்ஸ்சர் வந்து இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு எதுக்கு ஆஃப்டர் the bulb formation வரும்போது வறட்சி அப்படி இருக்குங்கிறாங்க. நீங்க வந்து ஹை டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு பாலிஷ் கொண்டு வரும்போது நீங்க வந்து எவ்வளவு இப்ப கூலிங் பண்றது காஸ்ட் சார், ஹீட் பண்றது காஸ்ட் சார். எவ்வளவு ஹீட் யூஸ் பண்ணுவீங்க?
ஆமா, எல்லாம் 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 இது கரண்ட், எலக்ட்ரிசிட்டி, எனர்ஜி இல்லையா?
ஆமா, ரொம்ப காசு, ரொம்ப காசு.
சரி, நம்ம நாட்டில் இப்போ இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோங்கிறீங்க. ஆமா, சைனா பூண்டு, அந்த பூண்டு, இந்த பூண்டு, சிங்கப்பூர் பூண்டு அப்படி இப்படின்ட்டு.
இல்ல சூப்பர் பெஸ்ட். ஆமா ஆமா, சூப்பர் பெஸ்ட்.
இங்கே நம்ம நாட்டு பூண்டு தான் பெஸ்ட்டு. ஆனால் அது விலை சில சமயங்களில் 300 ரூபாயும் போகுது, 400 ரூபாயும் போகுது இங்கே ஷார்ட்டேஜ்.
இல்ல
ஆனால் நம்ம கொஞ்சம் வாங்கி தான் ஆக வேண்டியது இருக்கு, வெங்காயம் மாதிரி அதுவும்.
இல்ல சார், இந்த ரேட் இருக்கு இல்லைங்களா, ரேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு வித்தியாசமான விஷயம் என்னன்னு கேட்டா, ஸ்டோரேஜ் பண்ண பூண்டை சமாளிக்கிறது கொடுத்துருவாங்க நம்ம ஆளுங்க, சரிங்களா?
ம்.
உற்பத்தி வர்றதுதான் சீப்பா கிடைக்கும் நமக்கு. உற்பத்தி ஆனா தள்ளி விட பார்ப்பாங்க. ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து 3-4 மாசத்துக்கு ஸ்டோரே பண்ண முடியாத அளவுக்கு கிளைமேட் மாறும்.
ஆமா, அதுக்கப்புறம் அது இப்போ இதாயிரும், அது உள்ள சுருங்கி இதாயிரும்.
நம்ம ஊர்ல வைக்க முடியாதுங்க.
இங்கேயே நம்ம பிளைன்ஸ்ல இங்க வாங்கி வைக்கிறதே 2-3 மாசம் கழிச்சுன்னா சொத்தே ஆயிருது, உள்ள எல்லாத்தையும் போயிருது எல்லாம் இங்கேயே.
நம்ம ஆமா, அது இல்லாம சிவியரா உள்ளுக்கு அட்டாக் ஆகும் சார். நாங்க வந்து இது மாதிரி ஒரு ஆசைப்பட்டு கொஞ்சம் கூட வாங்கி வச்சுட்டோம். வந்து பார்த்தா உள்ள வர அப்படியே வந்து அப்ளாடாக்சின் மாதிரி டெவலப் ஆயிடுச்சுங்க சார். பயங்கர அந்த ஹஸ்பண்ட்
ஓ, அது வந்துடுதா? அது ரொம்ப ரிஸ்க்கு.
மாய்ச்சர் அதாவது தொடை தூக்கி அவ்வளவு கூப்பிடுது. ஆனா பவுடரா போயிருது, பவுடரா வெளியே வருது. இங்க உணவு தான் அது, எல்லாத்துக்கும் கொடுக்குறது உணவு தானே.
சரி. வேற நம்ம ஊறுகாய் அந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் போட்டு ஊறுகாய் மாதிரி பண்றோம், பூண்டு ஊறுகாய் அந்த மாதிரி எல்லாம் சேர்க்கிறோம். இது அந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியல நமக்கு.
எவ்வளவு
எல்லாம் தொலியெல்லாம் எடுத்துட்ட பிறகு தொலி எடுக்கிறது ஒரு ப்ராசஸ் இதுல.
இல்ல மேலேக்கு
அதுல அது
ஸ்டோரேஜ் பண்ற போது கொஞ்சம் காம்பை உரிக்காம இருந்தா வந்துடும் சார். காம்போட இருந்தா கொஞ்சம் சமாளிக்க முடியுது. அதிக வந்து பாய்சனஸ் ஐட்டம் வந்து யூஸ் பண்றோம்.
ஆ
அது மேலே கேட்டு இதை பயன்படுத்துறோம், ப்ராசஸ் பண்ணி வைக்கிறோம். பட் என்னன்னா ஒரு அளவுக்கு மேல அடிச்சிட்டோம்னா டாக்ஸிக் ஆயிரும்.
ம் ம்
அது என்ன என்வரன்மெண்டல் இதுல வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பை வச்சு எவ்வளவு வைக்க முடியும். அதனால வந்து குவாலிட்டி மாறி போயிடும். ஒரு உருளை வந்து 9 மாசம் வச்சுட்டோம்னா குவாலிட்டி டேஸ்ட் மாறி போயிடும்.
ஆ ம் ஆமா, கிளீனா ஒரு மாதிரி ரஃப்பா இருக்கும் ஸ்கின் எல்லாம் ஸ்டோரேஜில் வச்சிருந்ததுதான்.
உருளைக்கிழங்கு பாருங்களேன், ஸ்டோரேஜ் கிழங்கு வேற இருக்கும், இந்த கிழங்கு வேற மாதிரி இருக்கும் டேஸ்ட். அது நம்ம வந்து
ஆனா நார்த்தில் பெரிய ஸ்டோரேஜ் இல்லை, வெங்காயத்துக்கும் உருளைக்கிழங்குக்கும் வடக்கு தான் ரொம்ப ஸ்டோரேஜ் ப்ரொடக்ஷன் அங்கே தான் நிறைய உற்பத்தி இருக்கு, பெங்காலி அந்த பக்கம்லாம்.
மகாராஷ்டிரா ஃபேமஸ், மகாராஷ்டிரா ஃபேமஸா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க சார். அந்த ஊர்ல வேலை கம்மி. வெங்காயம் இருக்குல்ல, பெரிய வெங்காயம் இருக்குல்ல, பெரிய வெங்காயத்தை வச்சு வந்து பேக் போட்டு காசு அடிக்கிறாங்க.
ஆமா ஆமா. ம் ம்
இங்க பூரா மிக்சில இருந்து போயிட்டு சின்ன தொழில் மாதிரி லேடிஸே வீட்டுல வச்சு பண்றாங்க.
ஆ வெங்காயம்னா பெரிய வெங்காயம் தான் சார், சின்ன வெங்காயம் நமக்கு தான் இந்த சைடு தான் அதிகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தேங்காய் ஆமா, அணியல்.
வேற ஸ்டேட்ல இப்போ இதெல்லாம் விளையிறது இல்லை, மாநிலங்கள்லாம் விளையிறது இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அது ப்ரிப்பரேஷன் இங்கே வெங்காய சாம்பார், வெங்காய வடகம், அது சின்ன வெங்காயம் தான், பெரிய வெங்காயத்தில் பண்ண முடியாது.
ஆமா, நம்ம ஊருக்கு அது
அதே மாதிரி இப்போ கேரளாவில் எடுத்து உள்ளி தீயல்னு ஒன்று இருக்குது, ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
அதெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் சின்ன வெங்காயம் தான், அதை வச்சு தான்.
ஆமா ஆமா, கரெக்ட். கண்டிப்பா.
அதே மாதிரி very good sir, thank you, thank you sir, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது.
ஆமா, thank you sir.
Okay, thank you, thank you, thank you sir.
Thank you sir.
சரி, அடுத்து மிளகுல
நிகழ்ச்சியில் பங்கு பெற்றமைக்கு மிக்க நன்றி. திரு பொன்முருகேசன்,
இந்த பூண்டு பால்ல போட்டு சாப்பிடணும்னு சொன்னாங்கல்ல,
ஆமா ஆமா சார், உரிச்சிடணும் சார், உரிச்சிடணும். பால் போட்டு வேக வைக்கணும், வேக வச்சு சாப்பிடணும், சும்மா சாப்பிடக்கூடாது. அப்ப வந்து
எத்தனை சார் போடலாம்? எத்தனை பல்லு போடலாம்?
நாலே பூண்டு தான், நாலே ஒரு டம்ளர் பாலுக்கு நாலே பூண்டு தான். பூண்டு பல்லு தான் போடணும், பல்லு
அப்படியா சார்?
ஹைட்ரஜன் பூண்டு மாதிரி சார், அது நல்லா வேலை செய்யும். அதனால நாலே போதும். டெய்லி நாலு போடணும். நாக்கா ரசத்துல கூட போட்டுக்கலாம்.
சார்
ரசத்துல 10 மணி தலையை எண்ணி போட்டுக்கலாம். வீட்டை எவ்வளவு பேருக்கலாம் 5 இன்ட்டு 4 போட்டுக்கலாம். நீங்க ஒரு 5 பேர் தான் 20 போடலாம், இல்ல தப்பு கிடையாது. ரசத்துல எவ்வளவு கூட போட்டு வந்து நல்லா தான் இருக்கும் டேஸ்ட். புளியை குறைச்சிக்கலாம், தக்காளி கூட என்னங்க
சார் தொடர்ச்சியா எத்தனை நாள் சார் சாப்பிடலாம்?
சார் உங்களுக்கு இப்ப நம்ம உணவுல வந்து காத்தோட்டமான சூழ்நிலை வந்து வயிற்றுல இருந்துச்சுன்னா அது வயிற்று வலியே வராதுங்க, கேஸே இருக்காது நமக்கு.
தொடர்ச்சியா.
ஏரேஷன் ஃபுல்லா இருக்கும், நமக்கு கிளியரா இருக்கும் வயிறு இல்லைங்களா. நமக்கு இந்த கேஸ் ட்ரபிள்ங்கிறது வரது முக்கியமான காரணமே செரிமானத்தை நம்ம வந்து ஊக்குவிக்க முடியாம கீழே இருந்து மேல நோக்கி கேஸ் வருதுங்க, அதான் வாயு. இப்போ நீங்க சாப்பிட்ற போது உணவுல வந்து ஒரு ஸ்பூனு அதாவது 2 ஸ்பூன் மிளகு கலந்து நெய்யோட சாப்பிட்டுக்கிட்டா மார்னிங் வந்து அதோடைய மிளகுடைய சக்தி வந்து இந்த செரிமானத்துக்கு கொடுத்ததுக்கு ஒத்தாசப்படுது. மத்தியான சாப்பாடுல வெள்ளைப்பூண்டை போட்டோம்னா அது வந்து உடல் உள்ளர போன உள்ளதெல்லாம் வெளியே அனுப்பிடும். நீங்க டெய்லி சாப்பிட்றது நல்லது சார். ரசம்லாம் டெய்லி சாப்பிடணும். நீங்க குழம்பு வச்சுக்கிற ஒரு ரசம் வச்சா பெஸ்ட். ரசம் வச்சா அந்த நேரம் ரசம் தான் வச்சுதான் நம்ம ஊர்ல நிறைய பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சிருப்பாங்க, ரசம் தான் சாப்பிடுவாங்க நிறைய பேர். குழு ரசம்பாங்க, வரிசையா ரசத்துல 50 வகையா இருக்கு சார். இருக்குல்லே அதிகமான எண்ணிக்கையில நம்ம ரசம் பயன்படுத்துறது நம்ம தமிழர்கள் தான். நிறைய ரகங்கள் இருக்கு அதுல. நம்ம வந்து எல்லாத்துலயுமே இந்த வெள்ளைப்பூண்டு கண்டிப்பா சேர்ப்பாங்க. அடிச்சு போட்டா டேஸ்ட் சொன்னாரு சார், ரசம் எல்லாம் நம்ம சொன்னாலே அந்த மாதிரி தான் கணக்கு. 4 நாள் போட்டா போதும் தலைக்கு ஒரு நபருக்கு 4 சேர்த்தாகணும். அப்ப நீங்க வந்து 5 பேர் இருக்கீங்கன்னா 20 போட்டு விட்டுக்கலாம், கலக்கி விட்டா முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து உடச்சி எல்லாம் அதை போட்டு உரிக்கவே தேவையில்லைங்க. சின்னதா வந்து ஒரு நசுக்குனா போதுங்க. அப்பதான் பவர் ஜாஸ்தியா இருக்குது. ஏன்னா அந்த தோலுக்கு சக்தி இருக்கு, தோலை அப்புறம் எடுத்து வெளியே போட்டுக்கலாம்.
இன்றைய நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சியாக அமைந்திருந்தது. விதவிதமான வியாதிகளுக்கு தீர்வு பூண்டு ஒன்றே என்பது தொடர்பான தகவல்கள் இன்று வழங்கப்பட்டன. பூண்டின் முக்கியத்துவம், மகத்துவம், அதன் மருத்துவ குணங்கள், பலன்கள் அனைத்தும் தெரிவிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சி நமக்கு சிறப்பாக வழங்கிய டாக்டர் பி இளங்கோவன் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்றைய நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் தெரிவித்த அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியுடன் நிறைவு பெறுகிறது. இன்னொரு நிகழ்ச்சியில் நாளை இரவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.